பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் எல்லாருமே குடும்பத்தோட கொடைக்கானல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சக்தி சொல்லிடுறாரு. சண்முகமும் கார்த்திக்கும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் தனியாக போவாங்கன்னு பார்த்தா இப்படி பிரீத்திக்கு எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து தனியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, சக்தியும் பொன்னியும் போயிட்டு வரணும்னு நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும்ல, நீங்கள் இப்படி கெடுத்துட்டீங்களே, நீங்கள் படித்த பொண்ணு அறிவாளியாக இருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் எல்லாருமே டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பிரீத்தி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே போயிட்டு வாங்க, நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த கார்த்திக் எதுவும் உங்ககிட்ட சொன்னானா அப்படிங்கிற மாதிரி ஜெயா கேட்டதும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எல்லாருமே போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஜெயா சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தியும் பொன்னியும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இதை நான் தெரிஞ்சே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் பிரீத்தி உங்களை பற்றி அப்படிங்கிற மாதிரி பொன்னியும் சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் பொன்னி வந்து கொடைக்கானல் போகிறதுக்காக பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க ட்ரெஸ் எல்லாமே. அப்போ அவங்க பேக்கோட சிப்பு வந்து அத்துருது. அப்போ சக்தி சொல்கிறாங்க, என்னோட ட்ராலியில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இது நாள் வரைக்கும் நம்ம எங்கே வெளியே போனாலுமே நம்ம தனித்தனியாக தானே பேக் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பொன்னி சொன்னதும், இல்லை பரவாயில்ல நீ என் ட்ரெஸ்ஸோடய வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.